வணக்கங்க. இன்றைக்கி ஆடிப்பட்டத்துக்கு தேவையான காய்கறி விதைகள் விதைக்கலாங்க. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரிசி சாக்கு தாங்க எடுத்திருக்கிறேன். அரிசி சாக்கில் தான் மண் கலவை போட்டு வச்சுருக்கிறேன். காய்கறி செடிகள் வெண்டைக்காய், தக்காளி இந்த மாதிரியான செடிகள் நம்மளுக்கு விதை விதைச்சி 6 மாதத்துக்குள்ளேயே நம்மளுக்கு விளைச்சலெல்லாம் முடிஞ்சிருங்க. அதுக்காக இந்த அரிசி சாக்கு தாராளமாக 6 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு சீசனுக்கு தாங்குங்க. அடுத்த சீசனுக்கு நம்ம திருப்பியும் இந்த சாக்கை எடுத்துகிட்டு நம்ம அடுத்து வேறு சாக்கில் மண் கலவை போட்டு செடி வச்சுக்கலாங்க. அதனால் நம்ம எல்லா செடிகள் வைக்கிறதுக்குமே நம்ம க்ரீன் கலர் க்ரோ பேக்கு தேடிகிட்டே இருக்க முடியாதுங்க. அது இல்லாத சமயத்தில் நம்ம இந்த அரிசி சாக்குகள்லையும் காய்கறி செடிகள் வளர்க்கலாங்க. இது கொடி செடி வைக்கிறதுக்காக இது வந்து 25 கிலோ அரிசி சாக்கு பையில் நான் நிறையா மண்ணுக்கு போட்டு வச்சுருக்கிறேங்க. நிறையா மண் போட்டு வைக்கும்போது கொடி செடிகள் தாராளமாக வேர் விட்டு வளர்ந்து வருங்க. இதுவும் பெரிய சாக்கு தான். இதுலேயும் நான் நிறையா மண் போட்டு வச்சுருக்கிறேன். கொடி காய்கறிகளுக்கு இந்த மாதிரி பெரிய சாக்கில் மண் போட்டுக்கலாங்க. நம்ம செடி காய்கறிகள் தக்காளி, வெண்டை இது மாதிரி இருக்கிறதுக்கு இதில் பாதி அளவு போட்டால் போதுங்க. இதுக்கு வந்து மண் கலவை நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஏற்கனவே செடி வச்ச பழைய மண்ணில் ஆட்டுச்சாண உரம், மாட்டுச்சாண உரம் எல்லாம் கலந்து மீன் அமிலம் தெளித்து, வாழைப்பழ கரைசலெல்லாம் தெளித்து இதை நல்லா மக்க வச்சுருக்கிறேங்க. நான் இன்றைக்கி இந்த மண் கலவையை தான் விதைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. இந்த வருஷம் நான் முதன் முதலாக கோவையில் நடந்த விவசாய கண்காட்சிக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து நான் கிருஷ்ணா ஸ்ட்ரீட்டில் தான் நாட்டு ரக விதைகள் இன்றைக்கி நான் காய்கறி விதைகள் கொஞ்சம் வாங்கினேங்க. இதுதான் நான் முதல் முறையாக விவசாய கண்காட்சியில் போய் விதை வாங்குறதுங்க. இதில் என்னென்ன விதைகள் வாங்கியிருக்கிறேங்கன்னா பாவக்காய், பீர்க்கங்காய், வெண்டைக்காய் விதை, அவரைக்காய் விதை, செடி அவரை இந்த மாதிரி விதைகள் எல்லாம் வாங்கியிருக்கிறேங்க. இன்றைக்கி வந்து இந்த விதைகளை தான் நான் விதைக்க போகிறேன். வேறு விதைகளெல்லாம் ஏற்கனவே என்கிட்ட இருக்குதுங்க. இங்கே வந்து நான் வந்து நெய் மிளகான்னு சொல்லி இந்த நெய் மிளகாய் விதை கேட்டதுக்கு இந்த மிளகாயை தாங்க கொடுத்தாங்க. இது வந்து ஒரு மிளகாய் 30 ரூபா. இந்த தான் முதல் முறையாக நான் நெய் மிளகாய் விதைக்க போகிறேங்க. எப்படி வளர்ச்சி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இதில் நான் இப்போது பீர்க்கங்காய் விதை விதைக்க போகிறேங்க. இந்த அரிசி சாக்கில் போட்டிருக்கிற மண் கலவையில் இன்றைக்கி நான் பீர்க்கங்காய் விதை விதைக்க போகிறேன். இந்த மண்ணுக்கு நம்ம 2 செடி மட்டும் வச்சா போதுங்க. இருந்தாலும் நான் வந்து ஒரு 7 விதையாக நான் விதைக்க போகிறேங்க. ஏன்னா நம்ம முளைச்சி வந்ததுக்கப்புறம் எல்லா விதைகளும் நல்லா முளைக்குன்னு சொல்ல முடியாது. எல்லா விதைகளும் நல்லா முளைச்சதுக்கப்புறம் நம்ம எந்த செடிகள் நல்லா இருக்குதோ அந்த 2 செடிகளை விட்டுட்டு மீதி செடிகளையெல்லாம் எடுத்துடலாங்க. அதனால நம்ம இப்படி வந்து விதைகள் ஒரே சாக்கில் விதைக்கும் போது விதைகள் சேர்த்தியே விதைச்சிக்கலாங்க. அது முளைப்பு திறன் எப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தேவையாக ஒரு செடி 2 செடியை விட்டுட்டு மீதியெல்லாம் நம்ம எடுத்துடலாங்க. அதுக்காகத்தான் நான் இதில் ஒரு 7 விதை ஒரே இதில் போட்டுட்டேன். இப்போ வந்து நான் வெண்டைக்காய் விதை விதைக்க போகிறேங்க. வெண்டைக்காய் விதையும் அதே மாதிரி தான் ஒரு க்ரோ பேக்கில் 5 விதை 6 விதை நம்ம ஒட்டுக்காக விதைச்சிக்கலாங்க. அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் இந்த க்ரோ பேக்கில் 2 செடியை மட்டும் விட்டுக்கலாங்க. கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம தனியாக நாற்று விட்டு எடுத்து நட்டுக்கலாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப சின்ன விதை, அதை நம்ம தனியாக முளைக்க விட்டு அதில் நல்லா நாற்றுக்கலாம் எடுத்து நட்டுக்கலாம். வெண்டைக்காய் வந்து நான் எப்போவுமே நேரடியாக இதே மாதிரியே தாங்க விதைச்சிருவேன். வெண்டைக்காய் கொடி காய்கறிகளெல்லாம் நான் நேரடியாகவே விதைச்சிருவேங்க. நான் இன்றைக்கி வெண்டைக்காய் செடி ஒரு 3 க்ரோ பேக்கில் நடுறேங்க. ஏன்னா காய்க்க ஆரம்பிச்சதுன்னா ஒரு நாளைக்கு 2 காய் 3 காய், டெய்லி 2 காய் 3 காய் தாங்க காய்க்கும். அதுக்கு நம்மளுக்கு அதிகமான செடிகள் இருந்தால் தான் நிறைய காய்கள் கிடைக்குங்க தேவையான அளவுக்கு. விதைகள் முளைச்சி பெருசாக வரைக்கும் இந்த பூ வாளியில் தண்ணி விட்டுக்கலாங்க. அது இல்லாட்டி இந்த மாதிரி கையில் வச்சு தாங்க தண்ணி விடணும். இல்லாட்டி விதைகள் மேலே வந்துடுங்க. அடுத்தது முளைப்பு திறன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.